வணக்கம். இன்றைக்கி நம்ம கேரட்டை வச்சு ஒரு சுவையான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் போல் பாசிப்பருப்பு வச்சுருக்கோம். அதை இப்போ பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோன்னே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுக்கலாம். இந்த கடாயை வச்சுட்டு நம்ம முந்திரி பருப்பு வச்சுருக்கிறத ஒரு நெய் ஊற்றி இப்போது கொஞ்சம் போல் நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். இப்போது பொன்னிறமாக வந்துருச்சு. நம்ம முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் போல் தேங்காய் வச்சுருக்கோம். அதையும் இந்த நெய்யில் வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் இப்போ இந்த அளவுக்கு தேங்காய் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கேரட் எடுத்து வச்சுருக்கோம். இது 150 கிராம் தான். 2 கேரட் எடுத்து சீவி வச்சுருக்கேன். இப்போ இதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது ஒரு 1/4 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு பொடி பண்ணியாச்சு. இதையும் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுக்க கேரட்டோடு சேர்த்து கலந்து வதக்கி இதையும் ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினோன்னே நம்ம 100 கிராம் போல் பால் எடுத்து வச்சுருக்கோம். காய்ச்சின பால் தான். அதை இதோடு சேர்த்துட்டு கிண்டி ஒரு 5 நிமிஷம் போல் வேக விட்டுடலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் போல் வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்வீட் தேவையான 100 கிராம் போல் ஜீனி எடுத்து வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு கம்மியாக இருந்தால் கம்மியாக போட்டுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டிமானோன்னே ஒரு ஸ்பூன் போல் நம்ம முந்திரி பருப்பு பொடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 5 முந்திரி பருப்பு எடுத்து பொடி பண்ணிவிட்டு அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம 2 ஸ்பூன் போல் தான் நெய் ஊற்றிருக்கோம். இன்னும் நம்ம எந்த அளவுக்கு 100 கிராம் போல் எடுத்துருக்கோம் அப்படின்னா அந்தளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 50 கிராம் போல் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நெய் வந்து இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நம்ம அந்த ஸ்வீட்டோட இது நமக்கு தன்மை நல்லாயிருக்கும். இப்போ நான்ஸ்டிக்னால் சுத்தமாக நல்லா இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி ஒட்டாமல் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நம்ம கிண்டும் போது இப்படி வந்துடணும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். வச்சு ஸ்வீட் செஞ்சுட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அல்வாவோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்க தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.